ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு விசேஷித்தமான நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 119:49 கூட வாசிக்கும் போது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமதுக்கு அடியேனுக்கு நினைத்தருளும் என்று தாவீது ஆண்டவருடைய சமூகத்துல வேண்டிக் கொள்கிறவராய் இருக்கிறார். நீர் நம்ப பண்ணின உம்முடைய வசனத்தை உமது அடியேனுக்கு நினைத்தருளும் என்று சங்கீதக்காரன் செபிக்கிறான். இந்த நாளில கூட ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். அது நடக்க வாய்ப்பில்லையே என்று கூட நீங்கள் நினைத்து காத்திருக்கலாம். இது நடக்க வாய்ப்பில்லையே, இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நடக்குமா என்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். அநேக நேரங்களில வசனங்களினால் உங்களை திடப்படுத்தி இருக்கலாம். ஆண்டவர் தருவேன் என்று ஒரு பெரிய காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இருக்கிற இந்த சூழ்நிலையில அது நடக்க வாய்ப்பில்லாமல் இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நான் நம்ப பண்ணின காரியத்தை உனக்கு நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தாவீது ஜெபித்தது போல நாமும் ஆண்டவரே நீங்கள் நம்ப பண்ணின காரியத்தை நீங்க எங்களுக்கு நினைத்தருளும் என்று ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொள்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நீங்கள் சோர்ந்து போய் விடாதீர்கள். நிச்சயமாய் அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அவர் உங்களை ஆசீர்வதித்த ஒவ்வொரு காரியங்களை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளில வாக்குத்தத்தமாய் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் நம்ப பண்ணின விஷயத்தை உனக்கு செய்ய நான் வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே, அது நிறைவேறுவதற்கு வாய்ப்பே இல்லையே, நான் இருக்கிற இந்த சூழ்நிலையில அது நடக்க வாய்ப்பில்லையே என்று நீங்கள் கலங்கி போய் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறீர்களா? இந்த நாளால ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நம்ப பண்ணின காரியத்தை நான் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் கலங்க தேவையில்லை. அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் அவர் உங்களுக்கு கொடுத்த வசனத்தையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். நாம் வேதத்துல ஒரு மனிதனை பார்க்கும்போது, ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை பார்க்கும்போது ஆண்டவர் அவரை பார்த்து சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பதாக நடந்து உத்தமனாய் இரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் அவருக்கு வாக்கு கொடுக்கிறார். அது நிறைவேறும் போது அது நிறைவேற சற்று கால தாமதமாகிறது. ஆனால் அது நிறைவேற வாய்ப்பில்லாத சூழ்நிலையில ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவரை ஒரு பெரிய ஜாதியாக்கினார் என்று வேதத்துல பார்க்கிறோம். அது போல இந்த நாளில அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அவர் நம்ப பண்ணின வசனங்களை நிறைவேற்ற வாய்ப்பில்லாமல் கூட இருக்கலாம். நிச்சயமாய் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், அவரை ஒரு பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வதித்த தேவன் இந்த நாளில அவர் வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாய் கூட அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். நிச்சயமாய் நீங்கள் கலங்கி போய் விடாதீர்கள். அவர் கொடுத்த வசனங்களை பிடித்து கொண்டு அவரையே சார்ந்திருங்கள். நிச்சயமாய் அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக நீர் நம்ப பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்று பார்த்தோம் ஆண்டவரே. இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பார்த்து சொல்லுகிறீரப்பா, நான் நம்ப பண்ணின வசனத்தை வார்த்தையை உனக்கு நிறைவேற்ற நான் வல்லவராய் இருக்கிறேன் என்று நீங்க சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். நெடுநாட்களாய் உம்முடைய வசனத்தை பிடித்து கொண்டு உம்முடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க நிறைவேற்றுவீராக நாங்க செபிக்கிறோம் அப்பா. அவர்கள் நம்பின காரியத்துல நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை தருவீராக ஆண்டவரே. வேலையில ஒரு உயர்வை தருவீராகப்பா. குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதம் உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம். நெடுநாள் உம்முடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுவீராக, நீங்க ஆசீர்வதிப்பீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.